நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, உங்களுடைய ஹேர் வாஷ்க்கு நீங்கள் என்ன shikakai யூஸ் பண்ணுவீங்க சிஸ்டர் அப்படின்ட்டு. நான் வந்து என்னுடைய ஓன் ப்ரிப்பரேஷனில் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ட்ரை ஹர்ப்ஸை மட்டுமே நல்ல பவுடர் ஆக்கிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணுவேங்க. என்னுடைய ஹேர் க்ரோத்துக்கு முக்கியமாக காரணமாக இருந்தது வந்து என்னுடைய ஹேர் ஆயிலும் நான் யூஸ் பண்ணுற சீக்கா மட்டுமே தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி நிறைய பேர் ஒரு விஷயம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் உங்களுடைய ஹேருக்கு வந்து நீங்கள் என்ன சீக்கா சிஸ்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஓன் ப்ரிப்பரேஷனை யூஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இன்க்ரீடியன்ட்ஸ் நான் வந்து ட்ரை ஹர்ப்ஸை மட்டுமே நான் பவுடராக அரைச்சி நான் வந்து சீக்கா வந்து யூஸ் பண்ணுறேங்க. இன்னொரு ஒரு விஷயம் நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நான் சீக்கா யூஸ் பண்ணுறதுனால என்னுடைய ஹேர் வந்து ரொம்ப ட்ரை ஆகுதுங்க சிஸ்டர், அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் பசை வந்து எனக்கு போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணுங்க, நீங்கள் சீக்கா வந்து கரைக்கும் போது நீங்கள் நார்மல் வாட்டரை யூஸ் பண்ணுறதை விட நீங்கள் கஞ்சி தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு ஒரு ஷாம்பு ஃபீல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. கஞ்சி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குழ குழப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த கஞ்சி தண்ணியை யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய எண்ணெய் பசையை கூட அது ஈஸியாக ரிமூவ் பண்ணுங்க. ஏன்னா அது வந்து ஒரு நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் அப்படிங்கிறதுனால. நீங்கள் நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம், நல்ல ஷாம்பு வந்து எங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் ஷாம்பு வந்து யாருக்குமே நான் ரெஃபர் பண்ண மாட்டேங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு ஷாம்பு வந்து கெமிக்கலாக செய்கிறதுனால நிறைய பேருக்கு அவங்களுடைய ஸ்கேல்ப் வந்து செட் ஆக மாட்டேங்குது. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கண்டினியூஸாக நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கும்போது ஷாம்பு என்ன ஆகும்னா உங்களுடைய ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரை ஆகுங்க, ஹேர் ஃபால் கண்டிப்பாக இருக்கும், ஸ்ப்ளிட்டன்ஸும் ரொம்பவே இருக்கும். ஸோ அதனால் ஹேர் ஃபால் வந்து கம்பல்சரி இருக்குங்க. அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் நேச்சுரலாக தான் எல்லாருக்குமே நான் வந்து ரெஃபர் பண்ணுவேங்க. நான் வந்து நம்மளுடைய சேனலில் டுவெண்ட்டி ப்ளஸ் இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி ஹேர் ஆயிலும் நான் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு நான் சப்ளை பண்ணியிருக்கேங்க. நிறைய பேர் பாசிட்டிவான கமெண்ட் தான் கொடுத்துருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் ஹேர் ஆயிலும் இருக்குங்க, அட் the same time சீக்காவும் நம்ம வந்து ரிலீஸ் பண்ண போகிறோங்க. சீக்கா உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. சீக்கா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுடைய ஹேருடைய growth நல்லா மெயின்டைன் ஆகுங்க. இன்னொரு ஒரு விஷயம், ஹேர் ஃபாலை ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த ஹேர் ஆயிலும் சரி இந்த சீக்காவும் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட்லேயும் நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அல்டிமேட் ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஸோ வாங்க இந்த சீக்கா எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத நான் வீடியோக்குள்ளே போய் ஷோ பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுடைய ஹேருக்கு நீங்கள் என்ன shikakai யூஸ் பண்ணுறீங்க சிஸ்டர், அதை எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ப்ரீ புக்கிங்கே பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்காகவுமே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய குவான்டிட்டி வந்து உங்களுக்கு காட்டுவேன். ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்ச இன்க்ரீடியன்ட் தாங்க. இதுதான் பூந்தி கொட்டை. பூந்தி கொட்டை வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஷாம்புவாகவே நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க.
இதில் இருக்கிற அடிஷ்னல் ப்ராப்பர்ட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேருடைய க்ரோத்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், நம்மளுடைய ஹேருடைய ரூட்ஸை நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்குங்க. அதோடு சேர்த்து அடிஷ்னல் பெனிஃபிட் என்னன்னா நம்மளுடைய ஹேருக்கு ஒரு ஷைனிங் லுக் அப்படிங்கிறது கொடுக்குங்க. இதை நான் மூணு கிலோ அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேங்க. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே வந்து நம்மளுக்கு இந்த சீகக்காய் தாங்க. சீகக்காய் வந்து நான் ஒரு ஆறு கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேங்க. சீகக்காய் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது நம்மளுடைய ஹேர் ஃபாலை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி கொடுக்குங்க. அதோடு சேர்த்து நம்மளுடைய ஹேருடைய க்ரோத்தை நல்லா ப்ரமோட் பண்ணி கொடுக்குங்க. நம்ம சீகக்காய் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது நம்மளுடைய ஹேருடைய திக்னஸும் லென்த்தும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குங்க. ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்மளுக்கு நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸுங்கிறதுனால தாங்க. சீகக்காய் வந்து நல்லா வெயிலில் வந்து காய வைக்கணுங்க. இந்த மாதிரி நம்ம தொட்டு பார்த்தா நம்மளுக்கு இது மாதிரி நல்லா உடஞ்சி வரணுங்க. ஸோ இதை வந்து நல்லா வெயிலில் வந்து காய வச்சுக்கிறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியண்ட்டுங்க. இதுதான் வந்து நெல்லி விதைங்க. நெல்லிக்காயினுடைய விதையை நான் எடுத்துருக்கிறேன். இதை நான் எப்படி எடுத்தேன் அப்படின்னா நான் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேங்க. ஆயில் ப்ரிப்பேர் பண்ணும் போது மேலே இருக்கிற தோலை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கக்கூடிய சீட்ஸை மட்டுமே நான் என்ன பண்ணுவேன்னா நான் நல்லா சன்ட்ரை வந்து பண்ணிப்பேங்க. நீங்கள் சன்ட்ரை பண்ணும்போது என்ன ஆகும்னா அதில் இருக்கிற விதையெல்லாம் வெடிஞ்சு நம்மளுக்கு வெளியில் வந்து கிடைக்குங்க. இந்த விதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேருடைய க்ரோத்தை நல்லா மெயின்டைன் பண்ணி கொடுக்குங்க. அதனால் இதை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு ட்ரை ஹர்ப்ஸ் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா மறிக்கொழுந்து தாங்க. மறிக்கொழுந்து நம்ம வாசனைக்காக நம்ம வந்து சேர்த்துப்போங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேல இருக்கக்கூடியது எல்லாமே ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டுங்க. அதில் ஃபர்ஸ்ட் இப்போ நான் காட்டுற இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு கிச்சிலுடைய மரப்பட்டை தாங்க. நம்மளுடைய ஹேருடைய க்ரோத்துக்கு அவ்வளோ நல்லதுங்க. நம்மளுடைய ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய இச்சிங்ஸ் எல்லாமே இது ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. அதனால் இதை நான் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து நான் எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட் வந்து கார்போக அரிசி தாங்க. நிறைய பேர் கார்போக அரிசியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளுடைய ஹேருடைய க்ரோத்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நேச்சுரல் டையாகவே நம்மளுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோரைக்கிழங்கு தாங்க. கோரைக்கிழங்கு வந்து நம்மளுடைய ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய இச்சிங்ஸை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நிறைய பேருக்கு சின்ன சின்ன புண்ணு மாதிரி வருங்க தலையில், அது எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணி கொடுக்குங்க இந்த கோரைக்கிழங்கு. அடுத்து நான் காட்டுற இன்க்ரீடியன்ட் வந்து பூலாங்கிழங்கு தாங்க. பூலாங்கிழங்கு நம்ம யூஸ் பண்ணிட்டே வரும்பொழுது இதில் இருக்கக்கூடிய anti inflammatory, anti fungal properties நம்மளுடைய ஸ்கேல்பை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்குங்க. அதோடு சேர்த்து ஹேரோட திக்னஸை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குங்க. அடுத்து நான் காட்டுற இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் லவங்க மரத்தினுடைய பட்டைங்க. லவங்க பட்டை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய ஹேருடைய க்ரோத்தையும் திக்னஸையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குங்க. ஸோ இந்த ட்ரேல வச்சிருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா வெயிலில் காய வச்சுக்கலாங்க. அடுத்து இப்போ இந்த பைக்குள்ளே காட்டுற இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் மறிக்கொழுந்துங்க. மறிக்கொழுந்தும் அதுக்குள்ளே நிறைய ட்ரை ஹர்ப்ஸ் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா ஆவாரம் பூ தாங்க. ஆவாரம் பூ அப்படிங்கிறது வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது நம்மளுடைய ஹேருக்கு ஒரு ஷைனிங் லுக் அப்படிங்கிறத கொடுக்குங்க. அதோடு சேர்த்து நம்மளுடைய ஸ்கேல்ப்பும் இது வந்து கிளியராக வச்சுருக்கோங்க, டேண்ட்ரஃப் இல்லாமல். இதோடு சேர்த்து நான் ரோஸ் பெட்டல்ஸும் நான் வந்து காய வச்சுருக்கிறேங்க. ரோஸ் பெட்டல்ஸும் நம்மளுடைய ஹேருக்கு ஒரு ஷைனிங் லுக் அப்படிங்கிறத கொடுக்குங்க. நான் எதுக்காக இந்த பைக்குள்ளே வச்சு நான் காய வைக்கிறேன் அப்படின்னா காற்றடிச்சாலும் பறக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பைக்குள்ளே வச்சு நான் வந்து நல்லா ட்ரை பண்ணிக்கிறேங்க.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரை ஹர்ப்ஸ் எல்லாமே நல்லா வெயிலில் வந்து காயணுங்க. நல்லா வெயிலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள், அதாவது ஒரு ரெண்டு வாரமாவது நல்லா உடையிற மாதிரி நல்லா காயணுங்க. இந்த இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தாங்க. நெல்லிக்காய் வந்து நான் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வேஸ்டேஜ்லாம் இருக்கும்ல, இது அப்படியே வந்து எடுத்து வச்சிருவேங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் தேர்ட் ஜூஸ் கூட எடுக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு ஜூஸ் மட்டுமே ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்ணுவேன், நல்லா கான்சன்ட்ரேட்டடாக. நான் செகண்ட் ஜூஸ் தேர்ட் ஜூஸ்லாம் வந்து எடுக்க வேணாம், அதனால் நான் இதை அப்படியே வந்து காய வச்சிருவேங்க நெல்லிக்காவை நான் வந்து சீக்காக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு தாங்க. பச்சை பயிறு எப்பவும் போலேயே நான் சேர்த்துக்கிறது தான். பச்சை பயிறு நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்மளோட ஸ்கேல்பை நல்லா கிளியராக வச்சுருக்கோம், நம்மளுடைய ஹேர் க்ரோத்தையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குங்க. இந்த ட்ரை ஹர்ப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மூலிகை தாங்க. இந்த மூலிகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா நான் வந்து காட்ட முடியாது, இது எல்லாமே நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. உங்களுக்கு என்னென்ன ஹர்ப்ஸ்லாம் வேணுமோ எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலோட்டமாக பார்க்கதாவே உங்களுக்கு வந்து தெரியுங்க நான் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறது. செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, இது எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்து தான் நான் வந்து நல்லா பவுடர் ஆக்கி இதை வந்து நான் மிக்ஸ் பண்ணுவேங்க. இந்த ட்ரை ஹர்ப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தொட்டு பார்த்தாவே நல்லா உடையணுங்க. இந்த மாதிரி உடையும் போது உங்களுக்கு தெரியுங்க இதில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை வந்து குறைஞ்சிடுச்சு அப்படின்ட்டு. அடுத்து நான் காட்டுற இன்க்ரீடியன்ட் வந்து வெந்தயம் தாங்க. வெந்தயம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் குளிர்ச்சிக்கு வந்து ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டுங்க. நம்மளுடைய உடல் சூட்டை வந்து தணிச்சு நம்மளுக்கு உடல் குளிர்ச்சியை வந்து கொடுக்கும். அதனால் வரக்கூடிய ஹேர் ஃபாலையும் இது வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. முக்கியமாக இந்த சிகுக்கா வந்து யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எதுக்கு சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு தண்ணி செட் ஆகாமல் இருக்கும், அவங்களுக்கு வந்து நிறைய ஹேர் ஃபாலும் இருக்குங்க. நீங்கள் சிகுக்கா யூஸ் பண்ணும் போது நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் உங்களுடைய ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் காட்டுற இன்க்ரீடியன்ட் வந்து லெமனுடைய தோல் தாங்க. இதில் ஜூஸ் இல்லாத அளவுக்கு நல்லா சன்ட்ரை பண்ணணுங்க. ஜூஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஃபங்கஸ் பிடிக்குங்க. ஸோ அதனால் இதை வந்து நல்லா வந்து ட்ரை பண்ணிக்கணுங்க. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு அவ்வளோ நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பவுடர் அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இதுக்காகவே ஒரு தனி மிஷின் அப்படிங்கிறதே இருக்குதுங்க. சீக்கா அரைக்கிறதுக்குன்னே தனியாக மிஷின் இருக்குது. ஸோ இந்த சிகுக்கா தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹேருடைய க்ரோத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால ஹேர் ஃபால் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. என்னுடைய சஜஷன் வந்து நீங்கள் சீக்கா வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸ்குள்ளே நான் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுவேங்க.
I think இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் காட்டியிருக்கிற அத்தனை ஹர்ப்ஸும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேருடைய க்ரோத்தை நல்லா மெயின்டைன் பண்ணி கொடுக்குங்க. இன்னொரு ஒரு விஷயம், ஹேர் ஃபாலை ஈஸியாகவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. நிறைய பேருக்கு இந்த மூலிகை வந்து சரியாக தெரியாமல் இருக்கலாங்க. ஏன் அப்படின்னா நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு ஹர்ப்ஸை வந்து நம்ம சன்ட்ரை பண்ண முடியாதுங்க. ஏன்னா நிறைய நான் வந்துட்டு ஒரு மூணு கிலோ நாலு கிலோ செய்கிறேன் அப்படின்னா அதை தனித்தனியாக என்னால் டிஸ்பிளே பண்ண முடியாது. அதனால் எல்லாத்தையுமே நான் வந்து கலந்துட்டேங்க. ஒரு சில இன்க்ரீடியன்ஸ்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரியே இருக்குங்க. நீங்கள் வேணும்னா நீங்கள் வீட்டிலே கூட ட்ரை பண்ணலாங்க. முடியாத பட்சத்தில் நம்மக்கிட்ட நீங்கள் ஆர்டரும் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயிலும் இருக்குங்க, அதே மாதிரி சீக்காவும் இருக்குங்க. ஹேர் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ப்ளஸ் இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி சீக்காவில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இன்க்ரீடியன்ஸ் நம்ம வந்து ஆட் பண்ணியிருப்போங்க.
அத்தனையும் கம்ப்ளீட்டாக நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் தாங்க. நீங்கள் நம்பி நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாங்க. I think இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.